அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். பெண் பாவம் போக்கும் திருத்தலமாகவும் ரிஷபராசினருக்கு உரிய திருத்தலமாகவும் பிரதோஷ வழிபாட்டிற்கு மிக உகந்த திருத்தலமாகவும் இந்த ஆலயம் விளங்குகிறது. திருவிசலூர் எனும் திருவிசநல்லூர். நம் வாழ்வில் அறிந்தோ அறியாமலோ செய்த தவறால் பெண் சாபத்திற்கு ஆளாகி இருந்தால் திருவிசநல்லூர் கோவில் வந்து வழிபட சாபம் பாவம் நீங்கும். நான்கு யுக பைரவர்கள். இந்த ஆலயத்தில் நான்கு பைரவர்கள் ஒரே சன்னதியின் யுகத்திற்கு ஒரு பைரவராக அருள்கின்றனர். எனவே இவர்களை சதுர்கால பைரவர்கள் என்று அழைக்கிறார்கள். ஞான கால பைரவர், ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர், உன்மத்த பைரவர், யோக பைரவர் என்பது இவர்களின் திருநாமங்கள். முழு வீடியோவை பார்க்க யூடியூபில் அனைத்தும் இறைவன் சேனலை பார்க்கவும்.